Mahanadhi சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோவில் நம்ம காவேரி குமரனுக்கு ஃபோன் பண்ணி நான் பசுபதியை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. ஸோ இந்த இடத்துல தான் பசுபதியை நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம குமரனும் பைக் எடுத்துக்கிட்டு அந்த பக்கத்து போறாப்புல. இந்த விஷயம் இப்ப நிவீனுக்கும் தெரிஞ்சிடுச்சு. ஏற்கனவே காவேரி நம்ம விஜய் கிட்டயும் சொல்லிட்டாப்புல. இப்ப 3 பேருமே பசுபதியை தேடி தான் போயிட்டு இருக்காங்க. பசுபதி கார்ல போய்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம குமரன் போயிட்டு பசுபதியோட கார்லயே பைக்கை மோதுறாப்புல. யாரா அது அப்படின்னு இறங்கி வந்து பார்த்தா நம்ம குமரன். ஸோ குமரன் போட்டு பசுபதியை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இருந்தாலும் வந்து குமரனால பசுபதியை சமாளிக்க முடியல. ஸோ பசுபதி குமரனையும் தள்ளி விட்டுட்டு ஓடிடலாம் அப்படின்னு பார்க்குறப்ப கரெக்டாக நம்ம விஜய் வராப்புல, அதுக்கப்புறம் nivin வராப்புல. இப்போ 3 பேரும் சேர்ந்து பசுபதியை ரோட்லயே போட்டு புரட்டு புரட்டுன்னு புரட்டுறாங்க. ஸோ எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசுபதி ஏந்திரிச்சு ரோட்ல ஓடுறாப்புல. 3 பேரும் பசுபதியை துரத்திக்கிட்டு வராங்க. ஸோ பசுபதி சிக்குவாரா இல்ல தப்பிப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.